Hi friends, welcome to JenTalk channel. TNPSC Group 4 Original வினாத்தாள் 2008 சிறப்பு போட்டித் தேர்வில் பொது தமிழ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொது அறிவு. ஃபஸ்ட்டு 10 சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 8 சம் மேக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஒன்பதாவது, பங்களாதேஷ் நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர் ஷேக் முஜிபர் ரஹ்மான். தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கு வித்திட்டவர் ஈவேரா பெரியார். இந்தியாவின் மிக அதிவேக தொடர்வண்டி சதாப்தி எக்ஸ்பிரஸ். கார்கில் யுத்தம் நடைபெற்ற ஆண்டு 1999. முருகப்பா தங்கக்கோப்பை எந்த விளையாட்டோடு தொடர்புடையது? ஹாக்கி. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. அரபிக்கடலின் ராணி கொச்சி. வந்தே மாதரம் என்னும் பாடல் எந்த மொழியில் முதன் முதலில் இயற்றப்பட்டது? வங்காள மொழி. நவீன காலங்களில் அரசியல் உரிமைகளுக்கு உத்தரவாதம் பெற்றவர்கள் குடிமக்கள் அனைவரும். இந்தியாவில் மிக அடர்த்தியான மக்கள் தொகை உள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். 40, 43, 46இன் 15வது உறுப்பு. இதுவும் மேக்ஸ் தான். அதில் 8 சம் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து 19, 20 மேக்ஸ் கேட்டிருக்காங்க. 82. ஒரு கோபுரத்தின் 100 மீட்டர் தொலைவிலிருந்து அதன் உச்சிக்கான ஏற்ற கோணம் 45 டிகிரி, கோபுரத்தின் உயரம் 100 மீட்டர். வளிமண்டலம் இல்லையெனில் ஆகாயத்தின் நிறம் என்ன அப்படின்னா கருப்பு. ஆகஸ்ட் 2005 அமெரிக்காவில் மிக அதிக அளவில் சூறாவளி ஏற்பட்டு 650 பேர்களுக்கு மேல் கொல்லப்பட்ட இடம் டெக்சாஸ். தமிழ்நாடு வெடிமருந்து உற்பத்தி தொழிற்சாலை எங்கு உள்ளது? வேலூர். சூரியனில் ஆற்றல் எவ்வாறு உருவாகிறது? அணுக்கரு இணைவு. மத்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? கட்டாக். அதிகமாக உபயோகிக்கப்படும் பென்சிலின் எதிர்ப்பு பொருளை உருவாக்குவது பூஞ்சை. மிகப்பெரிய உயிருள்ள செல் எது? நெருப்புக்கோழி முட்டை. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படும் சிகிச்சை டயாலிசிஸ். துரோணாச்சாரியா விருது வழங்கப்படுவது விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு. கதகளி கேரளா, ஒடிசி ஒடிசா, குச்சிப்புடி ஆந்திர பிரதேசம், பரதநாட்டியம் தமிழ்நாடு. அடுத்து துணிவு ஏ வங்க பிரிவினை தேசிய உணர்வை ஊக்குவித்தது. காரணம் வங்க பிரிவினை ஒன்றுபட்ட மக்களை பிரிக்கும் முயற்சி. ஏ ஆர் உண்மை. கூற்று ஏ துணிவு ஏ காரணமும் உண்மை. ஆறில் சொல்லப்பட்ட விளக்கம் ஏக்கு சரியான விளக்கமாகும். இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, விளக்கமும் சரியானதாக கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? அமைச்சரவை தூதுக்குழு 1946 தான் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சம்பவங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா லாகூர் காங்கிரஸ், ரெண்டாவது தண்டி யாத்திரை, மூணாவது காந்தி இர்வின் உடன்படிக்கை, நாலாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்தியா சுதந்திரமடைந்த போது காங்கிரசின் தலைவர் யார்? JP Kripalani. கிபி 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது இந்தியாவின் அரசு பிரதிநிதியாக இருந்தவர் யார்? லின்லித்கோ பிரபு. கேசரி என்பது ஒரு மராத்திய பத்திரிகை.
கிபி 1939 பார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கியவர் யார்? சுபாஷ் சந்திரபோஸ். ராஜாஜி சட்டத்தை மீறி உப்பு எடுத்த இடம் வேதாரண்யம். கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. கிபி 1946ஆம் ஆண்டு இடைக்கால அரசில் அமைச்சரான தமிழர் ராஜாஜி. அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகின்றது? 2. அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் பாராளுமன்றம். குடியரசுத் தலைவர் குற்றம் சுமத்துவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யலாம். அதற்கான தீர்மானத்தை பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கொண்டு வரலாம். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250 உறுப்பினர்கள். சட்டசபையின் பாதுகாவலர் சபாநாயகர். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மற்ற நீதிபதிகளும் பதவி வகிக்கும் காலம் 62 வயது வரை. மத்திய அரசு தேர்வாணையத்தின் அங்கத்தினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். வருமான வரியை செலுத்துவதால் என்பது எதனை குறிக்கிறது? நியாயமான சட்ட ஆளுமையை. தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சேர்மன். இந்தியா உறுப்பினராய் இருப்பது ஐநா அமைப்பு, சார்க், கூட்டு சேராமை இயக்கம், இவை அனைத்திற்கும். ஆன்சர் இவை அனைத்தும். புவி பொருளாதார நாடுகள் தாய்லாந்து, சிங்கப்பூர். பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் மலை மண். தேயிலை அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் அஸ்ஸாம். இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக 1950ஆம் ஆண்டில் இந்திய அரசு ஆரம்பித்தது ஐந்தாண்டு திட்டங்கள். தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு டைடல் பார்க் என்பதை ஏற்படுத்துகின்ற நிறுவனங்கள் எல்காட் மற்றும் டிட்கா. 14 வணிக வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு 1969. சித்தரஞ்சன் ரயில் என்ஜின் ஆலை, நேப்பா நகர் அச்சு காகித ஆலை, மும்பை பருத்தி நெசவு ஆலை, ஜாம்ஷெட்பூர் இரும்பு எஃகு ஆலை. இந்தியாவின் மான்செஸ்டர் மற்றும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்பது மும்பை மற்றும் கோயம்புத்தூர். பின்வரும் எந்த உற்பத்தி இந்தியா உலகளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளது? கடலை. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் கல்வி அறிவில் முன்னணியில் இருக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் டேஸ் வருடத்திற்குள் எல்லாருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பது அரசின் முதன்மை நோக்கமாகும். 2010 வருடத்திற்குள். தமிழ்நாட்டின் 2001ஆம் ஆண்டு வருடத்திய மக்கள் தொகை 62.1 மில்லியன்கள். பகல் மற்றும் இரவு எதனால் ஏற்படுகிறது? புவி தன்னைத்தானே சுழன்று வருவதால். பாரதீப் துறைமுகம் எதில் அமைந்துள்ளது? ஒடிசா. காசிரங்கா தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? அஸ்ஸாம். சணல் எங்கு அதிகமாக பயிரிடப்படுகிறது? மேற்கு வங்காளம். அதிக பெண்கள் கொண்ட மாநிலம் கேரளா. தென்மேற்கு பருவக்காற்று அதிக மழைப்பொழிவை கொடுப்பது மேற்கு கடற்கரை. கப்பல் கட்டும் தொழிற்சாலை எந்த இடத்தில் அமைந்துள்ளது? கொச்சின். புத்தர் எங்கு முதன் முதலில் போதித்தார்? சாரநாத். கீழ்கண்டவர்களில் குப்தர்கள் கால கணித மேதை அல்லாதவன் யார்? பாணபட்டர். வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தை அடைந்தவர் முதலாம் நரசிம்மவர்மன். அஷ்ட அஷ்டதிகஜங்கள் இருந்த பேரரசின் அவை கிருஷ்ணதேவராயர். முகமது கஜினி இந்தியாவின் மீது படையெடுத்து வந்ததற்கு முக்கிய காரணம் என்ன? இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடித்து செல்ல. ஷாஜகான் ஆட்சியின் சிறப்பம்சம் கலையும் கட்டிடங்களும். இந்தியாவின் தல சுய ஆட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் ரிப்பன் பிரபு. தமிழ்நாட்டில் ரயத்வாரி முறையை கொண்டு வந்தவர் சர் தாமஸ் மன்றோ. புகாரை துறைமுகப்பட்டினமாக வைத்திருந்தவர்கள் சோழர்கள். பண்டைய சேர மரபில் புகழ்மிக்க பேரரசர் யார்? செங்குட்டுவன். இதயத்தில் இருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் இரத்த நாளங்கள் தமனி. குழந்தை பருவத்தில் தோன்றும் முதல் தொகுப்பு பற்கள் பால் பற்கள். மீன்கள் நீந்தி செல்லும் திசை மாற்றத்திற்கு காரணமான துடுப்புகள் வால் துடுப்புகள். மீன்களின் வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிசிகல்ச்சர். எலும்பு தசையின், அதாவது மசில் ஃபைபர் செயல் அலகு எது? சார்கோமியர். தாவர செல்லில் டிஎன்ஏ காணப்படும் பகுதி பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா, உட்கரு, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். ஒரு தாவர செல் விலங்கு செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? செல் சுவர். கீழுள்ள ஒளி அலைகளில் எது ஒளி சேர்க்கையில் அதிக திறன் கொண்டது? நீலம். ஒரு மரத்தின் வயதினை கணக்கிடுவது எவ்வாறு? அதன் வளர்ச்சி வளையங்களை எண்ணுதல். இலையின் வெளிப்புறத்தில் உள்ள புறத்தோலில் காணப்படும் சிறு துளைகள் மூலம் வாயு பரிமாற்றம் செய்கிறது. அத்துளைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இலைத்துளைகள். ஜூல் வெப்ப விதி என்பது H equal to I squared RT. பார்வையின் நீட்டிப்பு 1/16 செகண்ட். உருகுதலின் உள்ளுறை வெப்பத்தின் அலகு ஜூல் கிலோகிராம் -1. அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தல் கழிகளாக பயன்படுத்தப்படுவது காட்மியம், ஹாப்னியம், போரான், இவை அனைத்தும். 20 மீட்டர் வினாடி -1 திசைவேகத்தில் செல்லும் 500 கிலோகிராம் நிறை கொண்ட வண்டி 50 மீட்டர் ஆரம் கொண்ட வளைவான பாதையில் திரும்புவதற்கு தேவையான மைய நோக்கு விசை 4000 என். சோடியம் கார்பனேட்டின் பயன் கடின நீரை மென்னீராக மாற்ற. கீழ்வரும் வினையில் தாமிரம் எந்த நிலையில் கிடைக்கிறது? வீழ்படிவு. பின்வருவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? கந்தக அமிலம் நீர் நீக்கும் காரணி. என்சைம்கள் உதவியால் கரிம சேர்ம மூலக்கூறுகள் சிறிய மூலக்கூறுகளாக மாறும் நிகழ்ச்சி நொதித்தல். ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் பயன்படுத்தப்படும் வினையூக்கி இரும்பு. ஃபர்ஸ்ட் ஒரு 8 கொஸ்டின் மேக்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏபி கமா சிடி என்பன வட்ட மையத்திலிருந்து சம தூரத்தில் உள்ள நாண்கள். ஏபி ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் எனில் சிடியின் மதிப்பு என்ன? 6 சென்டிமீட்டர். விளக்கமான விடை ஃபர்ஸ்ட் சம்முக்கு ஏபி மற்றும் சிடி வட்ட மையத்திலிருந்து சம தூரத்தில் உள்ள நாண்கள் ஏபி ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் எனில் சிடியும் 6 சென்டிமீட்டர் அப்படி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சம், நேர்வட்ட கூம்பின் ஆரம் 4 சென்டிமீட்டர், சாய் உயரம் 6 சென்டிமீட்டர், வளைபரப்பு என்ன? ஆன்சர் 24 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர்.
நேர்வட்ட கூம்பின் ஆரம் 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சாயிரம் 6 கொடுத்துருக்காங்க. வளைபரப்பு ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். Formula pi RL, pi into R into L கொடுத்துருக்காங்க. 4 into 6 24. Answer 24 pi centimetre. ஒரு வட்ட நாற்கரம் ஏபிசிடியில் ஏ 100 டிகிரி, சியின் மதிப்பு என்ன? 80 டிகிரி. வட்ட நாற்கரம் ஏபிசிடியில் ஏ பிளஸ் சி 180 degree, B plus D 180 degree. அதில் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? 100 டிகிரி கொடுத்துருக்காங்க. சியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். 100 டிகிரி பிளஸ் சி கேட்டிருக்காங்க. 180 டிகிரியிலிருந்து 100 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு சியோட வேல்யூ தெரிஞ்சிடும். கீழே கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் எது 3x plus 4y less than 7இல் அமைந்துள்ளது? 1, 1. Answer 3x plus 4y 7. 1, 1 apply பண்ணணும். எக்ஸுக்கு 1 ஒய்க்கு 1ன்னு போட்டோம்னா 3 இன்ட்டு 1 4 இன்ட்டு 1, அப்போ சரியாக தான் அமைஞ்சிருக்கு. இது என்ன செய்யணும்? இதை விட இது 7 தான், அப்போ கிரேட்டர் தென் சரியாக அமைந்துள்ளது. ஆன்சர் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டு நேர்கோடுகள் இணையானவை எனில் m1 equal to m2. Answer. Question ஆருக்கு எதுவுமே கொடுக்கல. Question 5, sin theta equal to cos theta எனில் tan தீட்டாவின் மதிப்பு 1. Tan theta equal to sin theta by cos theta, sin theta equal to cos theta, tan theta equal to sin theta by sin theta equal to 1. அடுத்து பள்ளி கிரிக்கெட் குழு வீரர் 10 தொடர் போட்டிகளில் பெற்ற மிக குறைந்த ஓட்டங்கள் 5. அவருடைய ஓட்டங்களின் வீச்சு 87ஆக இருந்தால் அவர் பெற்ற மிக அதிக ஓட்டங்கள் எவ்வளவு? 92. ஏழாம் சம்முக்கு ஆன்சர் கொடுக்கல. சமன்பாடு 2x² minus 11x minus 6 equal to 0 ஒரு மூலம், 6 எனில் மற்றொரு மூலம் -1/2. அடுத்து எட்டாவது சம்முக்கு அப்புறம் 40, 43, 46இன் 15வது உறுப்பு 82. 19வது சம். அடுத்து 20. ஒரு கோபுரத்தின் 100 மீட்டர் தொலைவிலிருந்து அதன் உச்சிக்கான ஏற்ற கோணம் 45 டிகிரி எனில் கோபுரத்தின் உயரம் 100 மீட்டர்.